இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 528, ஏ போர்டு 5. நான் அடிக்கடி சொல்கிறேன், LG channel வந்து பாருங்கள். ஏன்னா ஒருத்தர் கெஸ்ஸிங் தராரு, அவரோட சேர்ந்து நானும் கொஞ்சம் கன்ஃபார்ம் தரணும் தான் LG channel கொஞ்சம் ஸ்பெஷலாக கொடுக்குறேன். நான் Mr.Thozha Channel கொடுக்குற கெஸ்ஸிங் எடுத்து வச்சுட்டு அவர் கொடுக்குற கெஸ்ஸிங் வச்சு ரெண்டுமே மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறது. பார்த்தீங்கன்னா 518 கொடுத்தேன், ஆனால் ரிசல்ட்டு 528. LG சேனலில் வேறு ஒருத்தரோட கெஸ்ஸிங்கு அவர் கொடுப்பாரு. நான் என்னோடய கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி கொஞ்சம் ஸ்பெஷலாக அதில் கொடுப்பேன். சொல்கிறது எத்தனை பேர் கேட்குன்னு தெரில. Mr.Thozha 15/5/24 50 50 095 single board. இன்னைக்கு Mr.Thozha சேனலில் ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு 2 5 6, B board 5 2 9, C board 2 5 6 9, all board 2 5 6 9. AB BC AC 29 92 59 95 62 26 65 56 69 96. ABC 222, 25, 26, 29, 52, 55, 56, 59, 92, 95, 96, 99. நாளைக்கு ஃபுல் வின்னிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பாருங்கள். டி போர்டு 617, 72, 99. Box 4 digit. இந்த நம்பர் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. இன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் ப்ளே பண்ணிட்டோம்.